ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? Happy Sunday. Pintu வந்து ரெடி ஆகிட்டாரு. அப்பா வந்து மட்டன் ஷாப் கிளம்புறதுக்கு ரெடி ஆகிட்டுருக்கிறாரு. பின்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, என்ன மாமா, இன்றைக்கி என்ன மட்டனா ஃபிஷ்ஷா?
ம்.
பின்ட்டுக்கு என்ன இன்றைக்கி எடுத்துகிட்டு வர போகிறீங்க?
ஃபிஷ்ஷுக்கு கொஞ்சம் வந்து பின்ட்டுக்கு கொஞ்சம் ஃபிஷ்ஷும்
ஃபிஷ்ஷுக்கு கொஞ்சோண்டு பின்ட்டும்
பின்ட்டும் வாங்கிட்டு வந்துடலாம்.
பாடுறா. ஏய், நீ ஃபிஷ்ஷாண்டா கேட்டுக்க.
அவனுக்கு நீ பால் ஊற்றுமா கத்திக்கிட்டே இருக்கான் பாரு.
அந்த வைக்கிறேறா, உனக்கு அம்மா பால் எடுத்துகிட்டு வந்துடுறேன் ஃபஸ்ட்டு. அப்புறம் அப்பா வாங்கிட்டு வந்தோடனே சாப்பிட்லாம். ஆமாம், உங்களுக்காக தான் வெயிட்.
ம், மீட்டிங்கா?
ஆமாம், அங்கே ஒருத்தன் பார்த்துக்கிட்டே இருக்கிறான், எப்போ வருவீங்க வருவீங்கன்னு.
நான் வந்துட்டேன்ல.
இல்லை, இங்கே குக்கரில் ஏதோ வந்துட்டுருக்கு.
ம்.
சண்டே சமையல் என்ன ஸ்பெஷலு? இங்கே பின்ட்டுக்கு வந்து ஃபிஷ்ஷு வந்துட்டுருக்கு, குக்கரில் வந்துட்டுருக்கு.
இன்னைக்கு வந்து
இங்கே என்ன வெங்காயம்லாம் வச்சுருக்குறீங்க? உன்னைக்கு உங்கள் சமையல் தானே?
டோட்டலாக என் சமையல் தான்.
வந்து மட்டன் வந்துட்டுருக்கு.
மட்டன்
இன்னும் வெங்காயம்லாம் வெட்டாமல் இருக்குது.
வெட்டுவேன்.
மட்டனை முன்னாடியே வேக வச்சிட்டிங்க.
அதுதான் நம்மளுடைய மட்டன் பிரியாணியோட சிறப்பு.
அப்படியா?
ஆமாம்.
சரி, எப்படி செய்கிறீங்கன்னு பார்க்கலாம்.
ஒவ்வொருத்தரும்.
சண்டே ஸ்பெஷல் எப்படி இருக்குன்னு தெரியல. சரி, செய்யுங்க பார்ப்போம் எப்படி செய்கிறீங்கன்னு.
ம்.
கரெக்ட் டைமுக்கு வந்துட்டான் மாமா. ஃபிஷ்ஷு ரெடி ஆயிடுச்சு, வாசம் வந்துருச்சு.
அவனுக்கு வாசம் வந்துருச்சு. ஃபிஷ் ரெடி ஆகணும்னா எங்கேருந்து வாப்பம் முடிச்சானு தெரியல, வந்துட்டான்.
அதான் பாரு. அவனுக்கு அவனோட சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. எங்களுக்கு எப்போ ரெடி ஆகும்? இப்போ தான் நீங்கள் வெங்காயம் வெட்டிக்கிட்டு இருக்கிறீங்க.
வெங்காயம் வந்து ஒரு அரை மணி நேரம் கூட ஆகாது.
அரை மணி நேரமா?
வெங்காயம் தக்காளி வெட்டி ரெடி பண்ணால்.
டைம் எத்தனை தெரியுமா?
ஆ,
8:30 ஆக போகுது.
சண்டேனா நம்ம காலையில் சாப்பிடக்கூடாது, மத்தியானம் தான் சாப்பிட்ணும்.
மதியானம் தான் சாப்பிட்ணுமா?
ஆமாம்,
பாடுறா பின்ட்டு, உனக்கு மட்டும் ரெடி பண்ண.
சண்டேனா ரெண்டு வேளை தான் சாப்பிட்ணும்.
இங்கே பாருங்க, எனக்கு போடு ஃபஸ்ட்டு, என்னோடது ரெடி ஆகிடுச்சுல்ல அப்படிங்கிறான். போய் அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணுறா, ஓடுறா பின்ட்டு. பின்ட்டு, ஆ
எனக்கு போடு ஃபஸ்ட்டு. ம்
எனக்கு போடு ஃபஸ்ட்டு அப்படிங்கிறான். டேய் ரெடி, சீக்கிரம் போடா, நீ ஹெல்ப் பண்ணாதான் அப்பா ரெடி பண்ணுவார். சீக்கிரம் ஓடு, ஆனியனை கட் பண்ண. இருங்க, அவனுக்கு ஃபஸ்ட்டு போட்டு வந்துடுறேன்.
ம் ம்.
ஸ்பெஷல் ஃபிஷ்ஷு வால் பாண்டிக்கு வால். ஏண்டா பின்ட்டு, வால் பாண்டி வெளுத்து கட்டிகிட்டு இருக்கிறான் கறக்கு முறக்குன்னு. ஃபிஷ்ஷோட மீனோட எலும்பை கூட விட்றதில்ல. என்ன பண்ண போகிறீங்க?
அடுப்பு ஆன் பண்ணியாச்சு.
ம்
கடலெண்ணெய்
ம்
நம்ம வந்து பிரியாணிக்கு செய்கிறது.
எவ்வளோ ஊற்றுறீங்க?
அப்போ தான் பிரியாணி நல்லாயிருக்கும்.
ம்
நெய்னா கடையில் வாங்கின நெய் இல்லை, நம்ம வீட்டு மாட்டிலேருந்து பால் தயிர் நெய்யாக மாற்றினது.
ம்
ஒரு ஸ்பூன் போதும்.
ம்
அப்புறம் பிரியாணி வந்ததுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நெய் விட்டு கலக்கிக்கலாம்.
சரி.
இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு.
ம்
எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வெங்காயம்.
ம் இவ்வளோ வெங்காயமா?
வெங்காயம் எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு பிரியாணியோட கிரேவி திக்காக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் ம் ஆ.
புதினா கொத்தமல்லி கட் பண்ணிகிட்ருக்கீங்களா?
ஆமாம்.
இங்கே வெங்காயம் வெங்காயம் வணங்கிருச்சு போலையே.
இந்த
அரிசியை காணோம்.
அரிசி இந்த அங்கே இருக்கு.
ஊற வச்சிட்டிங்களா?
அரிசி தண்ணியில் போட்டு ஊற வச்சுருக்கு.
எவ்வளோ போட்டிருக்கீங்க?
இந்த அரிசி பாஸ்மதி அரிசி.
பாஸ்மதி அரிசி இந்தியா கேட்டா?
ஆமாம், இந்தியா கேட் அரிசி. இந்த டம்ளரில் 4 டம்ளர் அரிசி போட்டு ஊற வச்சுருக்கேன்.
மட்டன் 4 டம்ளர் அரிசி.
4 டம்ளர் அரிசிக்கு mutton 1 kilo mutton.
மட்டன் Okay okay. இங்கே வருமாம்மா, சாப்பிட்டு ஜம்முன்னு வந்து படுத்துருக்குறான். டேய் பின்ட்டு, ம் ம் பாரு மாமா, தொப்பை வயிறு எவ்வளோ பெருசு இருக்குதுன்னு.
அவன் பாரு, வயிற்று சுருக்கி சுருக்கி விரிக்கிறான் பாரு.
ம் உள்கட்டு இன்னைக்கு விஸ்ஸு. ஏன்டா பின்ட்டு?
நீங்கள் மட்டும் நீ ஒரு பெட்டு விரிச்சு போடுங்க.
இங்கெல்லாம் படுக்க மாட்டான் மாமா.
ம்
அங்கே பெட்ரூமில் போய் தான் பெட்டில் தான் படுத்திருப்பான். இல்லைன்னா சோபாவில் படுத்திருப்பான்.
வீட்டில் தான்
ஆமாம்.
இல்லை, இந்த வாசம் கொஞ்சம் வந்துட்டே இருக்கு, நான் செய்கிற பிரியாணியோட வாசம்.
பிரியாணி அடுத்து பிரியாணி வாசம் பிடிச்சிட்டு இருக்கானா?
ஆமாம், அதனால் வந்து நம்மளை விட்டு போக மாட்டான், இங்கேயே தான் இருப்பான்.
போக மாட்டான்.
என்ன இருக்குன்னு பார்த்துட்டு.
அதே நாம் இங்கே இருக்கிற வரைக்கும் இங்கேயே தான் இருப்பான்.
ஆமாம், வெங்காயம் நல்லா நம்ம அதாயிடுச்சு.
ம்
இப்போ அடுத்தது இஞ்சி பூண்டு.
ம்
இஞ்சியும் பூண்டும் அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி வச்சது ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கிறது. அதில் வந்து 2 ஸ்பூன்.
ஓகே. ம்
இப்போ நம்ம இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதங்கிருச்சு.
ம்
அடுத்தது வந்து நம்ம வெட்டி வச்சுருக்கிற 2 பெரிய தக்காளியை சேர்த்துக்கணும்.
ம். குட் மார்னிங் தங்கம்.
சொன்னால்
அம்மா, இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் அப்பாவோட mutton biryani. Full and full இன்றைக்கி அப்பா தான் செய்கிறாரு.
ஆமாடி தங்கம்,
அப்பாவோட ஸ்டைல் மட்டன் பிரியாணி எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். ம்.
சாப்பிட்டு சொல்லு நீ.
ஆனால் காலையில் 5 மணிக்கே போய் மட்டன் வாங்கிட்டு வந்தார் பப்பு. 9 o'clock ஆகிடுச்சு பப்பு. ஒருத்தன் சாப்பிட்டு முடிச்சுட்டு தூங்கவே போயிட்டான் பப்பு. நமக்கு இன்னும் ரெடியே ஆகலை.
பாப்பு அவனுக்கு வாங்கிட்டு வந்திருக்க ஃபிஷ்ஷை மட்டும் உங்கள் அம்மா அவனுக்குன்னு வந்து ஃபிஷ்ஷை வந்து வேக வச்சு போட்டு சாப்பிட வச்சு அவன் பாரு எப்படி தூங்கிட்டு இருக்கான்னு மட்டும் பாரு.
போயிட்டான், பெட்டுக்கு தூங்க போயிட்டான்.
ஓகே, நம்ம போட்ட தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ அடுத்தது வந்து நம்ம மசாலா சேர்க்க போகிறோம்.
ம் ம்
மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன்,
ம்
உள்ளே வீட்டில் அரைச்சி வச்சுருக்க கரம் மசாலா தூள் அது 2 ஸ்பூன்.
ம் ம்
கரம் மசாலா தூள் 2 ஸ்பூன். வர மிளகாத்தூள் 1 ஸ்பூன்,
ம்.
2 ஸ்பூன் போட்டுக்குவோம்.
ஓகே.
மல்லித்தூள், கொத்தமல்லி தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் போதும் பிரியாணிக்கு.
ம் ம்.
அதுக்கு மேலே போட்டால் மல்லித்தூள் வாசனையாக இருக்க மாதிரி இருக்கும்.
பிரியாணி மசாலா எதுவும் சேர்க்கறது இல்லையா?
பிரியாணி மசாலாலாம் கிடையாது, இந்த மசாலா தான் இது நம்மளுடைய ஸ்பெஷல்.
ஓகே ஓகே.
அவ்வளோதான்,
ஒன்லி வீட்டு மசாலா தான்.
ஒன்லி வீட்டு மசாலா தான், நம்மளுடைய ப்ரிப்ரேஷனில் இருக்கிறது தான்.
சரி.
மசாலாலாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. அடுத்தது வந்து நம்ம வெட்டி வச்சுருக்கிற கொத்தமல்லி கொஞ்சம், அடுத்து வெட்டி வச்சுருக்கிற புதினா.
புதினா கொத்தமல்லி போட்டாச்சு.
புதினா கொத்தமல்லி போட்டாச்சு, வதங்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம கொத்தமல்லி புதினா வதங்கிட்டு இருக்குது, நல்லா கொஞ்சம் வதங்கிருச்சு. இதோடு சேர்ந்து ஒரு 2-3 பச்சை மிளகாய்.
அதான் இது போட்டாச்சு, காரத்துக்கு மிளகாத்தூள்.
காரத்துக்கு போட்டாச்சு. இருந்தாலும் இந்த பச்சை மிளகாயோட ஃப்ளேவர் வந்து பிரியாணியில் வரணுங்கிறதுக்காக வந்து ஒரு 3 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறோம். கட் பண்ணாமல் அப்படியே போட்டாவே போதும். எல்லாம் வதங்கிருச்சு. அடுத்து நம்ம ஆட் பண்ண வேண்டிய முக்கியமான பொருள் வந்து தயிர். நம்ம வீட்டில்
முக்கியமான பொருள் மட்டன் பிரியாணிக்கு மட்டன் தான்ப்பா போடணும்.
இல்லை, அதுக்கு முன்னாடியே இந்த கிரேவி ப்ரிப்ரேஷனில் தான் வந்து மட்டன் பிரியாணி டேஸ்ட்டே இருக்குது. நம்ம வீட்டில் வர ஊற்றி வச்சுருக்க தயிர் வந்து ஒரு 1/4 லிட்டர் தயிர்.
இப்போவே பிரியாணி வாசம் வந்துருச்சு.
பிரியாணி வாசம் வரும் வரும், வராமல் இருக்காது. எல்லா மசாலாவும் சேர்ந்து வரும்போது பிரியாணி வாசம் வந்துட்டே தான் இருக்கும்.
வந்துடும், வந்துட்டே தான் இருக்கும்.
ஆமாம், நீ கேட்டை மட்டும் சாத்தி வச்சிரு, பக்கத்து வீட்டுக்காரங்களாம் வந்துட போகிறாங்க. 1 கிலோ மட்டனுக்கு தேவையான உப்பு மட்டும் போட்டு வேக வச்சுருக்கிற மட்டன்.
ம்
இந்த மட்டன்லேருந்து தண்ணியை விட்டு மட்டன் மட்டும் அள்ளி போடணும்.
ம்
கொஞ்சம் சுத்துக்குள்ளு போட இருக்க மட்டன் வாங்கி போட்டோம்னா பிரியாணி டேஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும்.
ம் ம்
இது நல்லா கொஞ்சம் நல்லா மசாலாவோடு சேர்ந்து வதங்கினதுக்கப்புறம்
என்ன ஒரு வாசனை தூக்குது.
வாசனை வந்தால் தான் பிரியாணி. மட்டன் மசாலாவோட நல்லா பாண்ட் ஆகிடுச்சு.
ம்
அடுத்து நம்ம செய்ய வேண்டியது வந்து இந்த பிரியாணிக்கு தேவையான தண்ணி ஊற்ற வேண்டியது. நம்ம 4 டம்ளர் அரிசிக்கு வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி, 6 டம்ளர் ஊற்றணும் மட்டன் வேக வச்ச தண்ணி. நம்ம அடுப்பு ஆன் பண்ணும்போது வெங்காயம் வதக்கும் போதே ஊற வச்சுருக்கிற, கழுவி ஊற வச்சுருக்கிற அரிசியோட தண்ணி.
ம் நல்ல தண்ணியா?
நல்ல தண்ணி. அரிசி கழுவிட்டு அதில் அரை மணி நேரம் ஊறினா தான் நல்லாயிருக்கும்.
ம்
ரெண்டு இப்போ தண்ணி வந்து நல்லா
கொதிக்கட்டும்.
கொதிக்கணும். இப்போ வந்து முக்கியமாக நம்ம எல்லாத்தையும் கலந்தாச்சு.
ம்
இப்போ வந்து இந்த மசாலாவில் இந்த இப்போ எக்ஸ்ட்ரா ஊற்றிருக்கிற தண்ணிக்கு தேவையான உப்பை வந்து நம்ம கொஞ்சம் போட்டுக்கிறோம்.
ம்
உப்பு தேவையான அளவுக்கு பார்த்து நம்ம அரிசி போட போகிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக கக்கிற மாதிரி சேர்த்துக்கிட்டால் அந்த அரிசிக்கும் அதுக்கும் சேர்ந்து வர்ற மாதிரி ஆகிடும்.
ஓகே. ஓ, முன்னாடி மட்டனில் உப்பு,
மட்டனில் கொஞ்சோண்டு உப்பு போட்டு வேக வச்சுருக்கிறோம்.
அதனால் தண்ணிக்கு மட்டும் இப்போ.
இப்போ ஊற்றிருக்கிற தண்ணிக்கு தேவையான உப்பு போட்டிருக்கோம்.
ம்
அதை வந்து டேஸ்ட் பார்த்து இன்னும் கொஞ்சம் உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கிட்டு ரெடி பண்ணிக்கணும்.
ஓகே.
ஒரு குட்டி லெமன் கட் பண்ண வச்ச லெமனு.
ம்
இந்த ஒரு லைட்டான புளிப்பு சுவை பிரியாணிக்கு வந்து எக்ஸ்ட்ரா சுவை சேர்க்கக்கூடிய ஒரு பொருள் இது.
ஒரு குட்டி லெமனோட ஜூஸ்.
ஒரு குட்டி லெமனோட ஜூஸ் மட்டும் அதில் பிழிஞ்சு விட்டுறணும்.
ஓகே. அப்பா பயங்கரமாக கொதிக்குதுப்பா.
இப்போ நம்ம அரிசியை சேர்க்கணும்.
ம்.
இப்போ அரிசியை போட்டோன்னு செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம், தம் போடுறதுக்கு தோசைக்கல்லை வந்து பக்கத்து அடுப்புலேயே போட்டு நல்லா ஹீட் ஆகிறதுக்கு விட்டு ரெடியாக வச்சுருக்கணும்.
ம். ம். ம்.
ஓகே, இப்போ நம்ம போட்ட அரிசி வந்து அரை பதத்துக்கு வெந்துருச்சு.
ம்.
இந்த மாதிரி தண்ணி அரிசி எல்லாம் ஒன்றா கலந்து தண்ணி மேலே இல்லாத அளவுக்கு இந்த இதில் ஒரு 4 நிமிஷம் டு 5 நிமிஷம் நம்ம அரிசி போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆகிடும்.
ம். ம்.
இப்போதைக்கு இந்த தம் அடுப்பு ஆனில் இருக்கிற இதில் வந்து வச்சிட்றோம்.
ம்.
லைட்டாக ஒரு கிண்டு கிண்டு விட்டு இனிமேல் அதை அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு தான் வந்து இந்த ஏற்பாடு. நல்லா தோசை சட்டி சூடு ஏறி இருக்கும். அதோட ஹீட்டு வந்து அடியில் இருந்து டைரெக்டாக போடாமல் அடியில் நல்ல திக்னஸோடு இருக்கிற இடத்துல போடும்போது அரிசி உடையாது.
அரிசி உடஞ்சிட போகுது. அவ்வளோதான், மூடி போ.
அரிசி அரை பதத்தில் தான் இருக்கும். மீதி அரை பதம் தான் வந்து இந்த தம்மில் வந்து வேக வேண்டியது. இப்போ வந்து குக்கரை போட்டு மூடி போட்டு மூடிடலாம்.
ம்.
ஓகே, இப்போ நான் குக்கரை லாக் பண்ணியாச்சு. இப்போ வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சிட்றோம்.
ம்.
சிம்மில் வச்சுட்டு ஒரு 20 நிமிஷம் அப்படியே விட்டுறோம்.
ம்.
20 நிமிஷம் கழிச்சு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டா நம்ம பிரியாணி ரெடி.
ஓகே, சரி, 20 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
ஓகே.
ஆ, இங்கே பாரு, தம் போட்டோடனே பயப்புள்ள வாசம் முடிச்சு வந்துட்டான். கரெக்டாக தூங்கிட்டு இருந்தான் மாமா பெட்டில்.
எங்கெல்லாம் இருந்தால் அவனுக்கு வாசம் மட்டும் கிடைக்குமான்னு தெரியல. வாசம் முடிச்சு எந்திரிச்சு வந்துட்டான்.
பாதி தூக்கத்தில் இருக்கிறான், கண்ணு சொக்குது வேற. போய் தூங்கு போ. தூங்க, நான் இங்கே தான் படுத்திருப்பேங்க.
நீ சொன்னது சொல்லணும்னு படுத்துக்கிட்டான். தூங்கணும் தூங்குறான்.
நான் இங்கே தூங்க சொல்லடா, பெட்டில் போய் தூங்கு போ. ம். ஏ 20 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா?
பார்க்கலாமே.
நல்லா வந்திருக்குமா?
சூப்பர் ஓப்பன் ஆகல.
ஓப்பன் பண்றதுக்கே இவ்வளோ கஷ்டப்படுறீங்களேண்ணா.
குக்கரை ஓப்பன் பண்ணுறதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுறீங்க.
அதானே,
விசில தூக்கி விட்டு ஓப்பன் பண்ணுமாம்மா.
அது தேவையில்லை. அது ப்ரெஷர் லைட்டாக இருந்ததுனால லாக் ஆகுது. இப்போ வந்து சூப்பராக இருக்கா?
வாவ், ஆ
பார்க்கறதுக்கு
கம்மியாக இருக்குது.
வாசனை எப்படி இருக்குது? இப்போ நம்மளுடைய நெய் கொஞ்சம் அப்படி மேலே.
அரிசிலாம் ஊசி ஊசியாக இருக்குது.
இப்போ வந்து
வா வா வா, சூப்பர். நாக்கை சூறுது மாமா. சாப்பிட போகலாமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பிரியாணி வந்து சூப்பராக அமேசிங்காக ரெடி ஆயிடுச்சு. மாமா செய்கிற பிரியாணி நாங்கள் சாப்பிட போகிறோம். போய் நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay friends, tata.
கமெண்ட்ல ஃபீட்பேக் போட்டு விடுங்க.
ஃபீட்பேக் போட்டு விடுங்க. டாட்டா பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.
Bye.